Praise the Lord. கர்த்தருடைய கிருபை என்றால் என்ன? கர்த்தருடைய கிருபையை பெற்ற மனிதர்கள் இருக்கிறார்களா? கர்த்தருடைய கிருபையை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது? அது சாத்தியமா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலை பார்க்கலாம். முதலாவதாக, கர்த்தருடைய கிருபை என்றால் என்ன? தகுதியே இல்லாதவர்களுக்கு இலவசமாய் கிடைக்கும் பரிசுதான் கிருபை. வேதத்திலே அநேக மனிதர்கள் கர்த்தருடைய கிருபையை பெற்றிருக்கிறார்கள். அதிலே நாம் சிலரை மட்டும் பார்த்துவிட்டு நாம் எப்படி கர்த்தருடைய கிருபையை அதன் மூலம் பெறலாம் என்று கற்றுக்கொள்வோம். முதலாவதாக ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். இங்கே நாம் நோவாவை பார்க்கிறோம். நோவாவின் காலத்திலே மனிதர்கள் பாவத்திலே விழுந்திருந்தார்கள். நோவாவின் மேல் கர்த்தருடைய கிருபை இருந்ததினாலே மழை வெள்ளம் வந்தபோதிலும் நோவாவும் அவனுடைய குடும்பமும் காக்கப்பட்டார்கள். இரண்டாவதாக ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், கர்த்தருடைய கிருபை ஆபிரகாமின் மேல் இருந்தது. ஆபிரகாம் கர்த்தர் சொன்னதில் எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்ததினாலே கர்த்தருடைய கிருபை அவன் மேல் இருந்தது. ஆபிரகாம் அநேக ஜனங்களுக்கு தகப்பனானான். அநேக ஜனங்கள் அவன் மூலமாய் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். மூன்றாவதாக ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், கர்த்தருடைய கிருபை லோத்தின் மேல் இருந்தது. லோத்தின் மீது கர்த்தருடைய கிருபை இருந்ததினாலே சோதோம் கொமோரா அழியும் போது கர்த்தர் அவனையும் அவன் குடும்பத்தையும் பாதுகாத்தார். நான்காவதாக ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், கர்த்தருடைய கிருபை யோசேப்பின் மேல் இருந்தது. யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்த போதிலும் கர்த்தருடைய கிருபை அவன் மேல் இருந்தது. கர்த்தருடைய கிருபை யோசேப்பின் மேல் இருந்ததினால் அவன் எகிப்து தேசத்துக்கு ராஜாவானான். ஐந்தாவதாக கர்த்தருடைய கிருபை மோசேயின் மேல் இருந்தது.
யாத்திராகமம்
33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், கர்த்தருடைய கிருபை மோசேயின் மேல் இருந்ததினாலே அவன் இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது 25 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஜனங்களை கானான் தேசத்துக்குள்ளே வழிநடத்தினான். கர்த்தருடைய கிருபை சவுலின் மீது இருந்ததினாலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவன் முதல் ராஜாவானான். ஆனால் சவுல் ராஜாவாகின பின்பு கீழ்ப்படியாமையினாலே தேவனுடைய கிருபையை இழந்து போனான். ஏழாவதாக 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம், கர்த்தருடைய கிருபை ராஜாவாகிய தாவீதின் மீது இருந்தது. ராஜாவாகிய தாவீது தான் கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் இருந்ததினாலே தேவனுடைய கிருபை அவனோடு கூட இருந்தது.
தாவீது 40 வருஷ காலம் இஸ்ரவேல் ஜனங்களை அரசாண்டான். அவன் அரசாண்ட காலத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் அது பொற்காலம் என்று சொல்வர். கர்த்தருடைய கிருபை தாவீது மீது இருந்ததினாலே அவன் கோலியாத்தை ஜெயித்தான். அவன் செய்த எல்லா யுத்தங்களிலும் அவன் ஜெயித்தான். அவன் ஜெயிக்கிறவனாகவே இருந்தான். எட்டாவதாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கர்த்தருடைய கிருபை இயேசுவை பெற்றெடுத்த மரியாள் மீது இருந்தது. மரியாள் மீது கர்த்தருடைய கிருபை இருந்ததினாலே உலகத்தை இரட்சிக்கிறவரான இயேசு கிறிஸ்துவை குழந்தையாக பெற்றெடுத்தாள். கடைசியாக லூக்கா 2ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம். இயேசு கிறிஸ்துவின் மீது கர்த்தருடைய கிருபை இருந்ததினாலே அவர் உலகத்தையே இரட்சிக்கிறவராக இருந்தார். இவர்கள் எல்லாரும் கர்த்தருடைய கிருபையை பெறுவதற்கு தகுதியானவர்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டு சபை கர்த்தருடைய கிருபையை பெறுவதற்கு தகுதியே இல்லாதவர்கள். இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்தில் வந்து மரித்ததினாலே கர்த்தருடைய கிருபை நமக்கு கிடைத்திருக்கிறது. இதைத்தான் எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. சகோதர சகோதரிகளே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை முழு இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்கிறீர்கள். கர்த்தருடைய கிருபையை நீங்கள் பெறும் சமயத்தில் நோவாவை கர்த்தர் காத்தது போல உங்களையும் கர்த்தர் காத்துக் கொள்ளுவார். ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தது போல உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். லோத்தை கர்த்தர் காப்பாற்றினது போல உங்களையும் கர்த்தர் காப்பாற்றுவார். யோசேப்பை பெரிய அதிகாரியாக மாற்றினது போல உங்களையும் பெரிய அதிகாரியாக மாற்றுவார். கர்த்தர் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினது போல உங்களை கொண்டும் ஜனங்களை நடத்துவார். கர்த்தர் தாவீதை கொண்டு அநேக தீய ராஜாக்களை அழித்தது போல உங்களை கொண்டும் உங்கள் சத்துருக்களை அழிப்பார். மரியாள் மூலமாக உலக இரட்சகரான இயேசு கிறிஸ்துவை பிறக்க வைத்தது போல கர்த்தர் உங்களை கொண்டும் விசுவாசமுள்ள பிள்ளைகளை பிறக்க வைப்பார். இயேசுவை கொண்டு தேவன் இந்த உலகத்தை ரட்சித்தது போல உங்களை கொண்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜனங்களை ரட்சிப்பார். ஆகையால்
அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்களும் கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுடனே கூட இருந்து உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you.